தமிழ்நாட்டில் நாம் தொடங்கிய போராட்டம் இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கிற சூழலில் ஒரு கணம் இந்த பழைய செய்திகளை நம்முடைய தோழர்களுக்கே நினைவூட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் முறையாக நீட் அறிமுகப்படுத்தப்பட்ட போது அதற்கான குரலை அப்போது தமிழ்நாட்டுக்கு கட்டாயம் கிடையாது, எந்த மாநிலத்துக்கும் கட்டாயம் கிடையாது, யாரு வேண்டுமோ அவர்கள் மட்டும் வைத்துக் கொள்ளலாம் என்றுதான் அன்றைக்கு அறிவிக்கப்பட்டது. அப்போதே இதை மிக கடுமையாக தெளிவாக நீதிமன்றம், சட்டமன்றம், மக்கள் மன்றம் என அனைத்து மன்றங்களிலும் எதிர்த்தது இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம், தமிழ்நாடு என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். என்ன சொன்னோம்னா, இன்னைக்கு இப்படிதான் கொண்டு வருவ, நாளைக்கு கட்டாயம் எங்க தலையிலே திணிப்ப அப்படின்னு சொன்னோம். அடுத்த சில ஆண்டுகளில் அது நடைபெற்றது. அன்றைக்கு தொடங்கிய போராட்டம் பிறகு தமிழ்நாட்டுக்கு கட்டாயம் என்று ஆனதற்கு பிறகும் கூட ஏறத்தாழ எட்டு ஆண்டு காலமாக தொடர் போராட்டங்களை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எட்டாண்டு காலமாக ஒலித்த நம்முடைய குரல் தான் இந்தியா முழுமைக்கும் இன்றைக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறது. எப்போதும் தமிழ்நாடு தான் தொடக்க புள்ளி, திராவிட இயக்கம் தான் சமூக நீதிக்கான அடிப்படை தளம் என்பதை இந்த பிரச்சனையும் நிரூபித்திருக்கிறது. வடநாட்டை விட பல ஆண்டுகள் நாம் முன்னோக்கி இருக்கிறோம் என்பதற்கு இதுவே இன்றைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நீட் என்பது ஒன்றும் இல்லாதது என்பதை எப்போதோ நாம் எடுத்து சொல்லி இருக்கிறோம். எப்படி மோடி என்பவர் ஒரு காற்று ஊதப்பட்ட பலூன், உண்மை என்கிற ஒரு குண்டூசி போதும் அந்த மோடி என்கிற மிகப்பெரிய பலூனை ஒன்றுமில்லாமல் செய்துவிடும் என்று சொன்னோமோ, இதோ கையிலே வைத்திருக்கிறாரே அந்த முட்டை, நீட் என்பது இந்த முட்டையில இவ்வளவுதான் அதுக்கான வேலை அப்படின்னு சொல்லி இந்த அரசாங்க கோழி முட்டை நம்ம வீட்டு அம்மிக்கல்லையும் உடைக்கும் என்பார்கள். ஆனால் உண்மை என்கிற அந்த கோழி முட்டை இன்றைக்கு இந்தியா முழுமையும் இருக்கிற அந்த ஆதிக்க கோட்டையை, கார்பரேட்டுகளின் கோட்டையை, சமூக நீதிக்கு எதிரான கோட்டையை உடைத்து தகர்த்து கொண்டிருக்கிறது. அதனுடைய வெற்றி இன்னும் இன்னும் நீளப்போகிறது. தமிழ்நாடு நிறைவேற்றி இருக்கிற, தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றி இருக்கிற சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்க வேண்டும் என்று நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அடுத்தடுத்து தெலங்கானா உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களும் தமிழ்நாட்டை பின்பற்றிக் கொண்டிருக்கிற திராவிட மாடல் முதலமைச்சர் தான் இந்தியாவுடைய அனைத்து முதலமைச்சர்களுக்கும் முன்மாதிரி என்று சொன்னோமே. நாம் வெறுமன சொல்லல, பத்திரிகைகள் சொன்னன, இன்றைக்கு சட்டமன்றங்கள் அதை நிறைவேற்றி தமிழ்நாடு தான் எங்களுக்கு முன்னோடி என்று சொல்லி காட்ட இருக்கின்றன. வெற்றி வெகு தொலைவில் இல்லை, வெற்றியை நோக்கி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த பயணத்தில் நமக்கு ஒருபோதும் சலிப்பு கூடாது. இறுதி இலக்காக நீட் உள்ளிட்ட கியூட் உள்ளிட்ட அனைத்து நுழைவுத் தேர்வுகளையும் சமூக நீதியை பாதிக்கின்ற பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களை, ஏழை எளியோரை பாதிக்கின்ற அனைத்து நுழைவுத் தேர்வுகளையும் ஒழித்து கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்து முற்று முழுதாக சமூக நீதியை நிலைநாட்டுகின்ற வரை இந்த போராட்டம் ஓயாது ஓயாது என்பதை எடுத்து சொல்லுவதற்காக நடைபெறுகிற திராவிட முன்னேற்ற கழக மாணவர் அணியினுடைய போராட்டம் வெல்லட்டும். எப்போதும் உடன் நிற்போம். இன்னொரு செய்தியை வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் விடுக்கிறேன். ஜூலை பதினொன்று முதல் பதினைந்து வரை தமிழ்நாடு முழுவதும் ஐந்து முனைகளிலே இருந்து சேலத்தை நோக்கி நீட் எதிர்ப்பு கண்டன வாகன பேரணியை திராவிடர் கழகத்தின் சார்பாக ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்புக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் மாணவர் அணியும் ஒத்துழைப்பு வழங்கி ஆங்காங்கே பங்கேற்க வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.